நண்பர்களே, இந்த கதை கர்மவினையின் பலனைப் பற்றியது. இது மிகவும் அறிவுபூர்வமான கதை. எனவே இந்த காணொளியை முழுமையாக பார்த்து இறுதி வரை எங்களுடன் இருங்கள். வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் ஒவ்வொரு நொடியும் மிக முக்கியம். எனவே இந்த கதையை மிகவும் கவனத்துடனும் முழுமையாகவும் கேளுங்கள். ஏனென்றால் இந்த கதையை கேட்பதில் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தான். அவனுக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். ஒருவன் பெயர் அர்ஜுன், மற்றவன் பெயர் பூபேந்திரன். விவசாயம் செய்து அவர்களின் நாட்கள் மகிழ்ச்சியாக கழிந்து கொண்டிருந்தன. அனைவரும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் அந்த முதிய விவசாயி மிகவும் நோய்வாய்ப்படுகிறார். அவர் தன் இரண்டு மகன்களையும் அழைத்து, என் குழந்தைகளே, ஒருவேளை இது எனது இறுதி நேரம் என்று நினைக்கிறேன். நான் இறந்த பிறகு நீங்கள் இருவரும் மிகுந்த சம்மதத்துடன் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக வாழ வேண்டும். மேலும் நிம்மதியுடன் உங்கள் வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் கடினமான காலத்திற்காக சில அஸ்ரஃபிகளை, தங்க நாணயங்கள் சேகரித்து வைத்திருந்தேன். அவற்றை வீட்டின் பின்புறம் உள்ள ஆலமரத்தின் அடியில் புதைத்து வைத்துள்ளேன். அவை இப்போது உங்களுக்கு பயன்படும். ஆனால் என் குழந்தைகளே, தேவைப்படும்போது மட்டுமே அதை வெளியே எடுப்பீர்கள் என்று எனக்கு வாக்குறுதி அளியுங்கள். அவர்கள் இருவரும், நாங்கள் வாக்குறுதி அளிக்கிறோம் தந்தையே, நீங்கள் சொல்வது போலவே செய்வோம் என்றார்கள். நாட்கள் மெதுவாக கடந்து சென்றன. சிறிது காலத்திற்குப் பிறகு அந்த முதிய விவசாயி தன் உயிரை நீத்தார். தன் தந்தையின் மறைவால் இளைய சகோதரன் மிகவும் துயரமடைந்தான். இரண்டு சகோதரர்களும் தங்கள் தந்தைக்கு இறுதிச் சடங்குகளைச் செய்தனர். ஆனால் அண்ணன் பூபேந்திரனுக்கு தன் தந்தையின் மரணத்தைப் பற்றி சிறிதும் கவலையில்லை. அவனது கண்களுக்கு முன் அஸ்ரஃபிகள் மட்டுமே சுற்றி வந்தன. அன்றிரவு பூபேந்திரனுக்கு தூக்கம் வரவில்லை. அவன் அடிக்கடி புரண்டு படுத்தான். நள்ளிரவுக்குப் பிறகு விடியும் முன் அவன் எழுந்து உட்கார்ந்தான். தன் மனதுக்குள் யோசித்து, அர்ஜுன் எழுந்திருக்கும் முன் என் வேலையை முடிக்க வேண்டும், இல்லையென்றால் இது போன்ற ஒரு வாய்ப்பு மீண்டும் கிடைக்காது என்று நினைத்தான். இதை நினைத்துக் கொண்டு அவன் நிலத்தை தோண்டும் கருவிகளை எடுத்துக்கொண்டு தன் தந்தை தங்கத்தை புதைத்து வைத்திருந்த அதே மரத்தடியில் உள்ள வீட்டின் பின்புறம் வந்து சேர்ந்தான். சில நொடிகளில் அவன் நிலத்தை தோண்டி அஸ்ரஃபிகளை வெளியே எடுத்தான். அஸ்ரஃபிகளை பார்த்ததும் அவன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். ஆஹா, இவ்வளவு அஸ்ரஃபிகளா! இப்போது எனக்கு என் வாழ்க்கையில் ஒருபோதும் கடினமாக உழைக்க வேண்டியதில்லை. எந்த பற்றாக்குறையும் இருக்காது என்று நினைக்கிறேன் என்று கூறினான். அவன் உடனடியாக அந்த அஸ்ரஃபிகள் கொண்ட குடத்தை எடுத்து மற்றொரு மரத்தடியில் உள்ள நிலத்தடியில் புதைத்துவிட்டு பிறகு நிம்மதியாக வீட்டிற்குள் சென்று மீண்டும் அதே இடத்தில் படுத்துக்கொண்டான். விடிந்ததும் இளைய சகோதரன் அர்ஜுன் தன் அண்ணன் பூபேந்திரனை உரத்த குரலில் அழைத்து, அண்ணா, அண்ணா, சீக்கிரம் எழுந்திருங்கள், விந்தை நடந்துவிட்டது. எங்கள் வீட்டின் பின்புறம் உள்ள மரத்தடியில் நிலம் தோண்டப்பட்டு கிடக்கிறது.
அண்ணா, அங்கிருந்த அஸ்ரஃபிகள் அனைத்தும் காணாமல் போய்விட்டன. ஏதோ ஒரு திருடன் எங்கள் அஸ்ரஃபிகள் அனைத்தையும் திருடிக்கொண்டு ஓடிவிட்டான் என்று நினைக்கிறேன். பூபேந்திரன், அடடா, என்ன சொல்கிறாய் தம்பி? வா, நான் பார்க்கிறேன் என்றான். இருவரும் அந்த இடத்திற்குச் சென்றபோது நிலம் உண்மையாகவே தோண்டப்பட்டிருந்தது. இளைய சகோதரன் அர்ஜுன், இப்போது என்ன செய்வது அண்ணா? என் யோசனையின்படி நாம் முதலில் அரசவைக்குச் சென்று தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றான். பூபேந்திரன், நில் அர்ஜுன், எங்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை என்றான். அர்ஜுன், ஆனால் ஏன் அண்ணா என்றான். பூபேந்திரன், நிலத்தில் புதைக்கப்பட்ட அஸ்ரஃபிகளை வெளியே எடுத்தவன் யார் என்று எனக்கு நன்றாகத் தெரியும் என்றான். அர்ஜுன் அதிர்ச்சி அடைந்து, அண்ணா, யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டான். பூபேந்திரன், யார் அந்த திருடன் என்று நீ தெரிந்து கொள்ள விரும்பினால் கேள், அந்த திருடன் நீதான் என்றான். இதைக் கேட்ட அர்ஜுன், அண்ணா, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இல்லை அண்ணா, நான் திருடவில்லை, நான் எந்த திருட்டும் செய்யவில்லை என்றான். பூபேந்திரன், வீண் பேசாதே, உனக்கும் எனக்கும் தவிர இந்த அஸ்ரஃபிகளைப் பற்றி வேறு யாருக்கும் தெரியாது. நீ தனியாகவே எல்லா செல்வத்தையும் அபகரிக்க விரும்புகிறாய் என்பது தெளிவாகிறது என்றான். இதைக் கேட்ட அர்ஜுன், அப்படிச் சொல்லாதீர்கள் அண்ணா, நான் உண்மையாகவே சொல்கிறேன். நான் எந்த அஸ்ரஃபிகளையும் திருடவில்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது என்றான். பூபேந்திரன், அப்படியானால் அந்த அஸ்ரஃபிகளை என்னிடம் திருப்பித்தா, இல்லையென்றால் இந்த வீட்டின் கதவுகள் உனக்காக என்றென்றும் மூடப்பட்டதாக கருதப்படுவாய் என்றான். அர்ஜுன் சோகமாக, சரி அண்ணா, என் பேச்சை நீங்கள் நம்பவில்லை என்றால் இந்த வீட்டை மட்டுமில்லை, இந்த கிராமத்தையே விட்டு நான் போய்விடுகிறேன் என்றான். அர்ஜுன் வருத்தமான மனதுடன் அங்கிருந்து உடனடியாக புறப்பட்டான். அவன் நடந்து கொண்டே, உண்மையைத் தெரிந்து கொள்ளாமலேயே அண்ணா ஏன் இப்படி என்னிடம் நடந்து கொண்டார்? இப்போது கெட்ட பெயர் எடுப்பதை விட இந்த கிராமத்தை விட்டு போவதே நல்லது என்று நினைத்தான். வீட்டிலிருந்த பூபேந்திரன், ஆஹா, எவ்வளவு எளிதாக இந்த காட்டு தானாகவே நீங்கிவிட்டது. இப்போது எல்லா அஸ்ரஃபிகளும் எனக்கு மட்டுமே சொந்தம். என்னைத் தவிர வேறு யாருக்கும் இதில் பங்கு கொடுக்கத் தேவையில்லை என்று மிகவும் நிம்மதியாக யோசித்துக் கொண்டிருந்தான். மறுபுறம் அவனது இளைய சகோதரன் அர்ஜுன் மிகுந்த துயரமான மனதுடன் அங்கிருந்து நடந்து கொண்டே இருந்தான். மாலை நேரமும் ஆகிவிட்டது. நடந்து கொண்டே அவன் மனதில் பலவிதமான எண்ணங்கள் தோன்றின. அவனது மனதில் பல எண்ணங்கள் தோன்றின. அண்ணா எல்லா செல்வத்தையும் அபகரிப்பதற்காக ஏதேனும் தந்திரம் செய்திருப்பானா என்ற ஒரு எண்ணம் அவனுக்கு வந்தது. தன் சிந்தனையில் ஆழ்ந்து அவன் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தான். அப்போது ஒரு பெரிய பாறையின் மீது அமர்ந்தான். இரவு ஆகிவிட்டது. எங்கும் அடர்ந்த இருள் சூழ்ந்திருந்தது.
குழப்பத்தில் ஆழ்ந்த அர்ஜுன் எல்லாவற்றையும் யோசித்துக் கொண்டிருந்த போது அவனது காதுகளில் ஒரு சத்தம் கேட்டது. இது நான்காயிரம் உனக்கு, நான்காயிரம் எனக்கு. இது என்ன சத்தம் என்று அவன் யோசித்தான். உண்மையை அறிய அர்ஜுன் குனிந்து பார்த்தான். அங்கு மூன்று பேர் அமர்ந்திருந்தனர். அவர்கள் மூவரும் ஏதோ ஒரு செல்வத்தை பங்கிட்டுக் கொண்டிருந்தனர். அவர்கள் மூவரும் திருடர்கள். அந்த திருட்டுப் பொருளை பங்கிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அர்ஜுன் புரிந்து கொள்ள ஜராவும் தாமதிக்கவில்லை. அப்போது திடீரென்று அர்ஜுனின் கால் இடறி அவன் அந்த திருடர்களின் நடுவே தடார் என்று விழுந்தான். இருளாக இருந்ததால் திருடர்களுக்கு எதுவும் தெரியவில்லை. அவர்கள் பயத்தில் ஓடத் தொடங்கினர். ஓடுங்கள், ஓடுங்கள் சகோதரர்களே, இவன் அரசனின் ஒற்றன் அல்லது அவனுடைய சிப்பாய் என்று தோன்றுகிறது. இவன் நம் அனைவரையும் பின்தொடர்ந்து கொண்டிருந்தான். ஓடுங்கள் என்று கூறினர். திருடன், ஆமாம் சகோதரனே, நீ சொல்வது சரிதான். வா, இங்கிருந்து ஓடுவோம் என்றான். திருடர்கள் தங்கள் திருட்டுப் பொருள் அனைத்தையும் பயத்தில் அங்கேயே விட்டுவிட்டு ஓடிவிட்டனர். அர்ஜுனின் கண் அந்தச் செல்வத்தின் மீது பட்டதும் அவன் மனதிற்குள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். ஆனால் அப்போது அவனது மனதில் ஒரு மற்றொரு எண்ணம் தோன்றியது. உண்மையில் இந்த நாணயங்கள் திருடப்பட்டவை. இவற்றை தன்னுடன் எடுத்துச் செல்வது அறவே சரியல்ல. எனவே இவற்றை இங்கேயே புதைத்து விடுகிறேன். தேவைப்படும்போது எடுத்துக்கொள்வேன். இந்த எண்ணத்துடன் அர்ஜுன் அந்த நாணயங்கள் அனைத்தையும் ஒரு மரத்தடியில் புதைத்துவிட்டு இரவு முழுவதும் அங்கேயே இருந்தான். காலையில் தன் வழியில் நடக்கத் தொடங்கினான். மதியமானது. அவன் ஒரு அடர்ந்த காட்டு வழியாகச் சென்று கொண்டிருந்தான். அப்போது சில கொள்ளையர்கள் அவனை சூழ்ந்து கொண்டனர். கொள்ளையர்களின் தலைவன் அவனிடம், உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை கொடுத்துவிடு, இல்லையென்றால் உன்னை கொன்று விடுவோம் என்றான். அர்ஜுன் கொள்ளையர்களின் பேச்சைக் கேட்டு, சகோதரர்களே, நானே ஒரு ஆபத்தில் இருக்கிறேன். என்னிடம் பணம் எங்கிருந்து வரும் என்றான். கொள்ளையர்களின் தலைவன், இவன் பொய் சொல்கிறான், இவனைச் சோதனையிடுங்கள் என்றான். சோதனைக்குப் பிறகு அர்ஜுனிடம் உண்மையாகவே எந்தப் பொருளும் கிடைக்காததால் தலைவன் கோபத்துடன், பரவாயில்லை, இவனிடம் பணமில்லை என்றால் கூட இவன் நமக்கு உபயோகப்படுவான். இவனை நம் இருப்பிடத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். தேவி தாய்க்கு இவனை பலி கொடுப்போம் என்று கத்தினான். இந்தச் செய்தியைக் கேட்டதும் அர்ஜுனுக்கு பயத்தால் உயிர் போனது. அவன் யோசித்தான், ஒரு புறம் நான் துன்பத்தால் பாதிக்கப்பட்டவன், அவன் எங்கேயோ போய் இந்த கொள்ளையர்களின் பிடியில் சிக்கிக் கொண்டான். இன்னும் பெரிய ஆபத்தை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அப்போது சில கொள்ளையர்கள் அர்ஜுனின் கைகளைக் கட்டி அவனை தூக்கிக் கொண்டு தங்கள் இருப்பிடத்திற்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவர்கள் தங்கள் கொள்ளையர் தளத்தை அடையும் முன்பே அர்ஜுனுக்கு ஒரு யோசனை தோன்றியது.
தளத்தை அடைந்ததும் அவன் கொள்ளையர்களின் தலைவனிடம், நீங்கள் என்னை உங்கள் குழுவில் சேர்த்துக் கொள்வதாக வாக்குறுதி அளித்தால் எட்டாயிரம் தங்க நாணயங்கள் எங்குள்ளன என்று நான் உங்களுக்குச் சொல்ல முடியும் என்றான். இதைக் கேட்ட கொள்ளையர்களின் தலைவன், எட்டாயிரம் நாணயங்களா? நீ உண்மையாகவே சொல்கிறாய் என்றால் உன் நிபந்தனையை நாங்கள் ஏற்கிறோம். சீக்கிரம் அந்த நாணயங்கள் எங்குள்ளன என்று சொல் என்றான். அர்ஜுன், பாருங்கள் சகோதரா, இப்போது இரவு ஆகப் போகிறது. இந்த நேரத்தில் அங்குச் செல்வது சரியல்ல. நாளை காலை விடிந்ததும் நான் உங்களை அங்கே அழைத்துச் செல்வேன் என்றான். கொள்ளையர்களின் தலைவன், சரி, ஆனால் ஜாக்கிரதை. எங்களுடன் எந்த தந்திரமும் செய்ய முயற்சிக்காதே. இல்லையென்றால் அதன் விளைவு என்னவென்று உனக்குத் தெரியும். உனக்கு என்ன நடந்தாலும் உன்னால் தாங்க முடியாது. எனவே யோசித்து என்னிடம் பேசு என்றான். அர்ஜுன், கவலைப்படாதீர்கள் தலைவரே, நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன். காலை விடிந்ததும் நான் உங்களை அங்கே அழைத்துச் செல்வேன் என்றான். தலைவன், சரி என்றான். அடுத்த நாள் காலை அர்ஜுன் அந்த கொள்ளையர்களை தான் தங்க நாணயங்களை புதைத்திருந்த இடத்திற்கு கொண்டு சென்றான். தலைவனின் கட்டளைப்படி உடனடியாக அவனது ஆட்கள் அந்த இடத்தை தோண்டினர். விரைவிலேயே அந்த தங்க நாணயங்கள் அவர்கள் முன் இருந்தன. தங்க நாணயங்களை பார்த்ததும் தலைவனின் ஆட்களான கொள்ளையர்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ந்தனர். நாணயங்களை தங்கள் பைகளில் நிரப்பிக் கொண்டு தங்கள் தளத்தை நோக்கிச் சென்றனர். ஆனால் அர்ஜுனின் மனதில் வேறு ஒரு திட்டம் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த தங்க நாணயங்கள் ஒரு வகையில் எனக்கு பயன்பட்டன. ஆனால் நான் விரைவிலேயே இவர்களின் மரணத்திற்கு காரணமாகி விடுவேன் என்று அவன் நினைத்துக் கொண்டிருந்தான். இந்த சம்பவத்திற்குப் பிறகு அர்ஜுன் கொள்ளையர் கும்பலுடனே தங்கினான். அவன் கொள்ளையர்களின் தலைவனுக்கு மிகவும் நம்பகமான நபராக மாறிவிட்டான். சிறிது காலம் கழித்து அர்ஜுன் கொள்ளையர்களின் தலைவனிடம், தலைவரே, நான் பத்து நாட்களுக்கு என் வீட்டிற்குச் செல்ல விரும்புகிறேன். உங்கள் அனுமதி கிடைத்தால் இப்போது நோய்வாய்ப்பட்டுள்ள என் வயதான தாயைச் சென்று ஒருமுறை சந்திக்க விரும்புகிறேன் என்றான். தலைவன் அர்ஜுனின் திட்டத்தைப் பற்றி சிறிதும் அறியாதவன். அவன் அர்ஜுனை தன் மிகவும் நம்பகமான நபராக கருதினான். அர்ஜுன் ஒருபோதும் தன்னை ஏமாற்ற மாட்டான் என்று அவன் அறிந்திருந்தான். அந்த கொள்ளையன் அர்ஜுனின் கோரிக்கையை கேட்டபோது பேச்சைக் கேட்டதும் அர்ஜுனை பத்து நாட்களுக்கு வீட்டிற்குச் செல்ல அனுமதித்தான். அர்ஜுன் வீட்டிற்குச் செல்ல புறப்பட்டான். ஆனால் வீட்டிற்குச் செல்லாமல் மன்னனின் அரண்மனையை நோக்கிச் சென்றான். அங்கே ராஜமஹாலை ஆண்ட மன்னர் ஏற்கனவே அந்த கொள்ளையனின் அட்டகாசத்தால் மிகவும் வருத்தத்தில் இருந்தார். அவர் தன் பிரதம மந்திரியிடம், அமைச்சர் அவர்களே, அந்த கொள்ளையன் எப்போது பிடிபடுவான்? மாநிலம் முழுவதும் அவனது அட்டகாசத்தால் அல்லல் படுகிறது என்று கூறிக்கொண்டிருந்தார். அமைச்சரும் மன்னரின் பேச்சைக் கேட்டு, மகாராஜா, என் தரப்பில் நான் முழு முயற்சி செய்கிறேன். அந்த குற்றவாளி விரைவில் சிறையில் அடைக்கப்படுவான். அவனுக்குத் தன் செயல்களுக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும் என்றார். அதே நேரத்தில் ஒரு காவலர் வந்து, மகாராஜாவுக்கு வெற்றி உண்டாகட்டும். மகாராஜா, ஒரு நபர் கொள்ளையன் ஜகீராவை பற்றி உங்களை சந்திக்க விரும்புகிறார். அவர் அவனைப் பற்றி அனைத்தும் தெரியும் என்று கூறுகிறார் என்றான். அவனது பேச்சைக் கேட்டு மன்னர், அப்படியா, அவனை உடனே இங்கே அழைத்து வாருங்கள் என்றார். அந்த காவலர் சென்று சிறிது நேரத்திற்குப் பிறகு அர்ஜுனை மன்னர் முன் அழைத்து வந்து நிறுத்தினார். அர்ஜுன் மன்னரிடம், மகாராஜாவுக்கு என் வணக்கங்கள். மகாராஜா, என் பெயர் அர்ஜுன் என்றான். மன்னர், சொல்லுங்கள் இளைஞனே, ஜகீராவை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவனைப் பற்றி உனக்கு தெரிந்த அனைத்தையும் என்னிடம் கூறு என்றார். அர்ஜுன், மகாராஜா, என்னை பொறுத்தவரை மன்னிக்கவும், நான் இந்த விஷயத்தைப் பற்றி உங்களிடம் தனியாக பேச விரும்புகிறேன் என்றான். அமைச்சர், துரோகியே, இங்கு மன்னரின் மரியாதைக்குரிய மற்றும் நம்பகமான நபர்கள் இருக்கிறார்கள் என்று உனக்குத் தெரியாதா? நீ என்ன சொல்ல விரும்புகிறாயோ அதை அனைவர் முன்னிலையிலும் சொல் என்றார். மன்னர், நில்லுங்கள் மகாமந்திரியே, இவன் நம்மிடம் தனியாகப் பேச விரும்பினால் நாம் இவனுடன் தனியாகவே பேசுவோம். நீங்கள் அனைவரும் இங்கிருந்து செல்லுங்கள், எங்களை முற்றிலும் தனியாக விட்டுவிடுங்கள் என்றார். அனைவரும் வெளியே சென்றனர். பின்னர் அர்ஜுன் மன்னரிடம் தனியாக முழு கதையையும் விவரித்துக் கூறி, மகாராஜா, இப்படித்தான் நான் அந்த கொள்ளையனின் நம்பகமான ஆளாக மாறிவிட்டேன் என்றான். அர்ஜுன் நடந்த முழு சம்பவத்தையும் மன்னரிடம் கூறி, இப்போது நான் அவனை என் வலையில் சிக்க வைத்து விட்டேன் என்றான். அர்ஜுன், மகாராஜா, இப்போது அவனையும் அவனது கூட்டாளிகளையும் பிடிக்க எனக்கு உங்கள் உதவி தேவை என்றான். அவனது பேச்சைக் கேட்ட மன்னர், மிகவும் நல்லது இளைஞனே, உன் புத்திசாலித்தனத்தையும் தைரியத்தையும் கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த கொடூரமான கொள்ளையர்களை பிடிக்க என்ன உதவி வேண்டுமானாலும் தயங்காமல் என்னிடம் கேட்கலாம். நான் செய்யத் தயாராக இருக்கிறேன். என்ன செய்ய வேண்டும் என்று சொல் என்றார். அர்ஜுன், மகாராஜா, நாளை இரவு குறைந்தபட்சம் முன்னூறு வீரர்களை என்னுடன் அனுப்புங்கள். நான் அவர்கள் அனைவரையும் அந்த கொள்ளையர்களின் தளத்திற்கு கொண்டு செல்வேன். அங்கு அந்த வீரர்கள் கொள்ளையர்கள் மீது தாக்குதல் தொடுப்பார்கள். அந்த கொள்ளையர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றான். மன்னர், மிகவும் சரி இளைஞனே, உன் ஆலோசனை முற்றிலும் பொருத்தமானது. அதை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். எனவே நாளை இரவு நம் படைகளை உன்னுடன் அனுப்புவோம் என்று முடிவாகிவிட்டது. அதுவரை நீ இந்த ராஜமஹாலாலிலேயே எங்கள் அரச விருந்தினராக இரு என்றார். அடுத்த நாள் இரவு அர்ஜுன் தன் திட்டப்படி படைகளுடன் கொள்ளையர்களின் தளத்தை அடைந்தான்.
படையினர் அந்த கொள்ளையர்கள் மீது தாக்குதல் தொடுத்தனர். சிறிது நேரத்திலேயே படையினர் அந்த கொள்ளையர்களை கைது செய்தனர். அவர்களில் சில கொள்ளையர்கள் கொல்லப்பட்டனர். மீதமிருந்தவர்கள் மகாராஜா முன் ஆஜர்படுத்தப்பட்டனர். அரசவையில் அர்ஜுனைக் கண்டதும் கொள்ளையர்களின் தலைவன் மனதிற்குள், எவ்வளவு பெரிய துரோகம் செய்தான் இந்த மனிதனை நான் நம்பினேன், இவன் என்னை துரோகம் செய்துவிட்டான், இந்த மனிதன் எங்களை எங்குமே இல்லாமல் செய்துவிட்டான் என்று நினைத்தான். அடுத்த நாள் அரசவையில் அனைத்து மந்திரிகள் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்த பிறகு மன்னன் அனைத்து கொள்ளையர்களுக்கும் ஒரே தண்டனையை அறிவித்தான். இந்த கொடூரமான குற்றவாளிகள் அனைவருக்கும் நாங்கள் மரண தண்டனை விதிக்கிறோம். ஏனெனில் அவர்கள் யாருக்கும் எந்த சலுகையும் காட்டவில்லை, கருணையும் காட்டவில்லை. எனவே அவர்களுக்கு வாழ எந்த உரிமையும் இல்லை. வீரர்களே, இப்போது இவர்களை அழைத்துச் செல்லுங்கள். அடுத்த இரண்டு நாட்களுக்கு இவர்களை தூக்கிலிடுங்கள். இதற்குப் பிறகு மன்னர், அர்ஜுன், உன் வீரத்தால் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைகிறோம். இன்று முதல் நாங்கள் உன்னை எங்கள் சேனாதிபதியாக நியமிக்கிறோம் என்றார். இதைக் கேட்ட அர்ஜுன், உங்கள் நன்றிகள் மகாராஜா, நீங்கள் என்னை தேசத்திற்கு சேவை செய்ய தகுதியானவனாக கருதினீர்கள் என்றான். மறுபுறம் அர்ஜுனின் அண்ணன் தன் தந்தையின் கடின உழைப்பால் சம்பாதித்த பணத்தை தவறான வழிகளில் வீணடித்துக் கொண்டிருந்தான். ஏனெனில் அது அவனுடைய சொந்த பணம் அல்ல, அவன் அந்த பணத்தை நேர்மையற்ற முறையில் பெற்றிருந்தான். அவனுக்கு சூதாட்டத்தின் மோசமான பழக்கம் ஏற்பட்டிருந்தது. அவன் மது மற்றும் சூதாட்டத்தில் தன் பணத்தையெல்லாம் வீணடித்திருந்தான். அவனது நிலைமை மிகவும் பரிதாபமாக இருந்தது. அவனிடம் சாப்பிடக்கூட உணவு இல்லை. கிராமம் முழுவதும் அவன் மிகவும் கெட்ட பெயர் எடுத்திருந்தான். இப்போது அவனுக்கு கிராமத்தில் எங்கும் எந்த வேலையும் கிடைக்கவில்லை. அதனால் இந்த கிராமத்தில் பட்டினி கிடப்பதை விட வேறு கிராமத்திற்குச் சென்று ஏதாவது வேலை தேடிக்கொள்வது நல்லது என்று அவன் முடிவு செய்தான். இப்படி யோசித்துக் கொண்டே அவன் தன் வீட்டிலிருந்து புறப்பட்டான். நடந்து கொண்டே தன் சகோதரன் அர்ஜுன் சேனாதிபதியாக இருந்த அதே ராஜ்யத்திற்கு வந்து சேர்ந்தான். அதே நகரத்தில் அவன் ஒரு செட்டியாரின் கடைக்குச் சென்று, செட்டியார் அவர்களே, எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா என்று கேட்டான். அவனது பேச்சைக் கேட்ட செட்டியார், அடேயப்பா, நீ முகத்தை பார்த்தாலே ஒரு கொள்ளையனைப் போல இருக்கிறாய், உனக்கு யார் வேலை கொடுப்பார்கள்? எனவே என்னை மன்னித்துவிட்டு இங்கிருந்து போய்விடு தம்பி என்றார். பூபேந்திரன், நேர்மையாக எனக்கு இங்கு எந்த வேலையும் கிடைக்காது என்று நினைக்கிறேன். இப்போது என் வயிற்றை நிரப்ப நான் ஒரு திருடனாகவும் கொள்ளையனாகவும் மாற வேண்டும் என்று நினைத்தான். அப்போது அவனது கண்ணில் செட்டியார் அருகில் வைத்திருந்த ஒரு பை பட்டது. அது தங்க நாணயங்களால் நிரப்பப்பட்ட பை என்று நினைத்தான். அவன் அந்த பையை அங்கிருந்து எடுத்துக்கொண்டு உடனடியாக ஓடிவிட்டான். செட்டியாருக்கு அவனை பிடிக்க ஒரு வாய்ப்பும் கிடைக்கவில்லை. அவர் திருடன் திருடன் என்று கத்திக்கொண்டே இருந்தார். அவன் அங்கிருந்து மாயமாய் மறைந்து விட்டான். சந்தையில் சில மக்கள் அவனை பின்தொடர்ந்தனர். ஆனால் பூபேந்திரனை கண்டுபிடிக்க முடியவில்லை.
அவர்கள் ஏமாற்றத்துடன் தங்களிடத்திற்கு திரும்பினர். இங்கே சேனாதிபதியாக மாறிய அர்ஜுன் தன் வேலையை மிகவும் நேர்மையாகச் செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் மகாராஜா அர்ஜுனை அழைத்து, அர்ஜுன், நீ மிகவும் துணிச்சலான, புத்திசாலி மற்றும் நல்ல மனிதன். நீ என் மகளை திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? உனக்கு விருப்பம் இருந்தால் என் மகளை உனக்கு திருமணம் செய்து வைக்க நான் விரும்புகிறேன் என்றார். அர்ஜுன், மகாராஜா, உங்கள் விருப்பம் அதுவாக இருந்தால் நான் மறுக்க முடியாது. இந்த திருமணத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். அர்ஜுனின் இந்த முடிவால் மன்னர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். சில நாட்களில் நல்ல முகூர்த்தத்தை பார்த்து மன்னரின் மகளுக்கும் அர்ஜுனுக்கும் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. திருமணம் நடந்து சில நாட்களே ஆகிவிட்டிருந்த நிலையில் மகாராஜா அர்ஜுனை அழைத்து, அர்ஜுன் மகனே, எங்களுக்கு இப்போது எழுபது வயதாகிவிட்டது. அதனால் இப்போது இந்த ராஜ்யத்தின் பொறுப்பை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்றார். அர்ஜுன், மகாராஜா, உங்களுக்கு எப்படி தோன்றுகிறதோ அப்படியே செய்யுங்கள் என்றான். மறுநாள் அர்ஜுனுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்யப்பட்டது. மகாராஜா தீர்த்த யாத்திரைக்கு புறப்பட்டார். இப்படி சில மாதங்கள் கடந்து சென்றன. அதன் பிறகு அர்ஜுன் எதிர்கொண்ட மிகப்பெரிய பிரச்சனை திருடனான பூபேந்திரன் தான். அவன் அர்ஜுனின் உடன் பிறந்த சகோதரன் பூபேந்திரன். அவன் அதுவரையில் பிரபலமான மற்றும் ஆபத்தான திருடனாக மாறியிருந்தான். வீரர்கள் பல முயற்சிகள் செய்தும் அவனை பிடிக்க முடியவில்லை. அந்த திருடன் அதே காட்டில் ஒரு பழைய கோவிலில் வசித்து வந்தான். ஓர் இரவு அவன் அமர்ந்து, நான் மீண்டும் மீண்டும் திருட வேண்டிய அவசியம் இல்லாமல் ஒரே நேரத்தில் இவ்வளவு பொருட்களை கொள்ளையடிக்க ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். எதிர்காலத்தில் நான் மீண்டும் திருட வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. நான் ஒரு முறை மன்னரின் கருவூலத்தை திருடிவிட்டால் மீண்டும் எனக்கு பட்டினி கிடக்கும் நிலை ஏற்படாது. நான் ஒருபோதும் திருட வேண்டிய தேவையும் இருக்காது. அதன் பிறகு நான் வேறு நாட்டிற்குச் சென்று என் மீதமுள்ள வாழ்க்கையை மிகவும் நிம்மதியாகக் கழிக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அடுத்த இரவு கருவூலத்தை திருடும் நோக்கத்துடன் பூபேந்திரன் ராஜமஹாலை நோக்கி பின்னால் சென்றான். கைகளில் கயிற்றுடன் சுவரில் ஏற நினைத்துக் கொண்டிருந்தான். மறுபுறம் தற்செயலாக அந்த கொள்ளையனைப் பற்றி யோசித்து யோசித்து மன்னருக்கு தூக்கம் வரவில்லை. அப்போது மன்னர் மாளிகையின் கூரையில் நடந்து கொண்டிருந்தார். பூபேந்திரன் கயிற்றின் உதவியுடன் கூரை மீது ஏறியதும் அங்கு இருந்த மன்னர் அர்ஜுன் அதை பார்த்தான். மன்னர் அர்ஜுன் தன் வாளை உருவி அதே நேரத்தில் தன் சிப்பாயை அழைத்தான். சில நொடிகளில் மன்னரின் சிப்பாய்கள் அனைவரும் அங்கே வந்து சேர்ந்தனர். மன்னர் வீரர்களிடம், வீரர்களே, இவனை கைது செய்யுங்கள் என்றார்.
பூபேந்திரன் அங்கிருந்து தப்பிக்க முழு முயற்சி செய்தான். ஆனால் எப்படியோ தப்ப முடியவில்லை. வீரர்கள் அவனை பிடித்துவிட்டனர். அர்ஜுன் அவனை பார்த்து, நீ என் சகோதரன் பூபேந்திரன், ஆனால் ஒரு பிரபலமான திருடன். என் சகோதரன் இவ்வளவு பெரிய திருடனாக மாறுவான் என்று நான் கனவிலும் நினைத்ததில்லை என்றான். அவன், வீரர்களே, இவனை அழைத்துச் சென்று சிறையில் அடைத்து விடுங்கள். காலையில் நாம் அரசவையில் அமரும்போது இவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விசாரிப்போம் என்று உத்தரவிட்டான். மன்னரின் கட்டளையைப் பெற்றதும் வீரர்கள் பூபேந்திரனை சிறையில் அடைத்தனர். இப்போது அவன் தன் செயல்களுக்காக மனதிற்குள் வருந்தி அழுது கொண்டிருந்தான். இன்று என் கெட்ட கர்மங்களின் பலனை நான் அனுபவிக்கிறேன். என் தீய எண்ணம் என்னை இன்று இவ்வளவு ஆழமான வீழ்ச்சியில் தள்ளிவிட்டது. இங்கிருந்து வெளியே வருவது கடினம். அர்ஜுனை நான் அநியாயக்காரனாக வெளியேற்றி வீட்டிலிருந்து துரத்தினேனோ, அவன் இன்று தன் நேர்மை மற்றும் நற்குணத்தால் இந்த ராஜ்யத்தின் மன்னனாக மாறிவிட்டான். நான் அவனிடம் அநியாயம் செய்ததால் எனக்கு இந்த துர்க்கதி ஏற்பட்டது. எல்லாம் இருந்த நான் இன்று ஒரு திருடனாக அதே அவனது சிறைச்சாலையில் கிடக்கிறேன் என்று நினைத்தான். இங்கே அர்ஜுனுக்கு தூக்கம் வரவில்லை. நாளை என் வாழ்க்கையின் மிகக் கடினமான நாளாக இருக்கும். நான் ஒரு மிகவும் பயங்கரமான அக்கினி பரீட்சையை கடக்க வேண்டும். இந்த பரீட்சையில் நான் வெற்றி பெறுவேனா? எனக்கு புரியவில்லை. மன்னர் எனக்கு ராஜ்ய பொறுப்பை ஒப்படைக்காமல் இருந்திருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருப்பேன். என் சகோதரனுக்கு என் கைகளாலேயே தண்டனை கொடுக்க வேண்டியதில்லை என்று அவன் யோசித்துக் கொண்டிருந்தான். அடுத்த நாள் அரசவையில் திருடன் பூபேந்திரன் ஆஜர்படுத்தப்பட்டான். மன்னர் அவனிடம், பூபேந்திரா, உன் மீது சுமத்தப்பட்ட திருட்டுக் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நிரூபிக்கப்பட்டுள்ளன. உன் தரப்பில் ஏதாவது சொல்ல விரும்புகிறாயா என்றார். மகாராஜா, என்னை போன்ற இழிவான மற்றும் துஷ்ட மனிதனுக்கு நீங்கள் மிகக் கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று மட்டுமே நான் சொல்ல விரும்புகிறேன். எதிர்காலத்தில் யாரும் விரும்பியும் திருடவோ அல்லது யாருக்கும் அநியாயம் செய்யவோ துணியக்கூடாது என்றான். அர்ஜுன், சரி, உனக்கு அதே தண்டனையை நாங்கள் கொடுப்போம். வீரர்களே, இந்த கொள்ளையனை அழைத்துச் சென்று அவனது ஒரு கையையும் ஒரு காலையும் வெட்டி அதன் பிறகு அவனை நாட்டின் எல்லையை விட்டு வெளியேற்றுங்கள் என்றான். அர்ஜுனின் இந்த நீதியை பார்த்து அவனது குடிமக்களும் அமைச்சர்களும் அனைவரும் அவனை புகழ்ந்து கோஷமிட்டனர். மன்னரின் கட்டளை பின்பற்றப்பட்டது. திருடன் பூபேந்திரனின் ஒரு கையையும் ஒரு காலையும் வெட்டி அவனை ராஜ்யத்தின் எல்லையை விட்டு வெளியேற்றினர். அவன் நாட்டை விட்டுச் சென்று கொண்டிருந்த போது அப்போது அவனுக்கு எதிரில் மன்னர் அர்ஜுன் வந்து நின்றான். அர்ஜுனைக் கண்டதும் பூபேந்திரன், மகாராஜா, நீங்கள் எப்படி இங்கு வந்தீர்கள்? நீங்கள் என் ஒரு கையையும் ஒரு காலையும் வெட்டுவதற்கு பதிலாக எனக்கு மரண தண்டனை கொடுத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். நீங்கள் அப்படிச் செய்திருந்தால் நான் துடித்துத் துடித்துச் சாகவிடப்பட்டிருக்க மாட்டேன். நான் இந்த உலகில் என்ன செய்வேன் என்றான். அர்ஜுன், அப்போது நான் ஒரு மன்னனாக இருந்தேன். ஆனால் இப்போது நான் உங்கள் முன் மன்னன் அர்ஜுன் அல்ல, உங்கள் இளைய சகோதரன் அர்ஜுன் நிற்கிறேன். ஒரு மன்னனாக ஒரு திருடனுக்கு தண்டனை கொடுத்து என் ராஜ தர்மத்தை பின்பற்றினேன். இப்போது ஒரு சகோதரன் தன் சகோதரனிடம் தன் தர்மத்தையும் கடமையையும் பின்பற்ற வந்துள்ளான் என்றான். பூபேந்திரன், எனக்கு புரியவில்லை என்றான். அர்ஜுன், சகோதரனே, ஒரு கையையும் ஒரு காலையும் வெட்டியதால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த வேலையும் செய்ய முடியாது என்று எனக்குத் தெரியும். அதற்காக நான் உங்களுக்குச் சிறிது பணம் கொடுத்துவிட்டுச் செல்கிறேன். இந்த பையில் சில தங்க நாணயங்கள் உள்ளன. இவைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இவை என் கடின உழைப்பால் சம்பாதித்தவை. இந்த உழைப்பின் பணத்துடன் நீங்கள் வேறு எந்த நாட்டின் எல்லைக்குள்ளும் உங்கள் வாழ்க்கையை மிகவும் நிம்மதியாக கழிக்கலாம் என்று நான் நம்புகிறேன். ஆனால் சகோதரனே, மறுக்காதீர்கள். இல்லையென்றால் நான் ஒருபோதும் என்னை மன்னிக்க மாட்டேன் என்றான். இதைக் கேட்ட பூபேந்திரன், அர்ஜுன், நீ எவ்வளவு பெரியவன்! கடவுள் எப்போதும் உன்னை இப்படித்தான் மகிழ்ச்சியாக வைத்திருப்பார் என்றான். பிறகு இருவரும் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி கனத்த மனதுடன் விடை பெற்றனர். மூத்த சகோதரன் இளைய சகோதரனிடம், நான் ஒவ்வொரு பிறவியிலும் உன்னை போன்ற ஒரு சகோதரனையே பெற வேண்டும் என்று கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன் என்றான். இரு சகோதரர்களும் தங்கள் வழியில் மீண்டும் பிரிந்து சென்றனர். அதன் பிறகு அந்த நாட்டில் பூபேந்திரன் எந்த வனத்திலும் மீண்டும் காணப்படவில்லை. மன்னர் அர்ஜுன் தன் குடிமக்களை பாதுகாத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்தான். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். சாஸ்ட்ரா டிப்ஸ் சேனலை நிச்சயம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்படியானால் இப்படிப்பட்ட ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம். அதுவரை உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.